Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் இளம்பரிதி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தமிழ்ச்செல்வன், அம்மா நாகம்மா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் தமிழ்ச்செல்வன்.
சரி.
நான் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியிலிருந்து ஓய்வு பெற்றுட்டேன்.
சரி.
என்னுடைய துணைவியார் பணியில் அரசு பணியில் இருக்காங்க.
சரி சரி.
ஒரு பொண்ணு, 2 பையன்.
சரி.
நாங்கள் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
சரி.
வன்னியர், வன்னியகுல சத்திரியர், படையாச்சி, கவுண்டரில் இருந்தாலும் பரவாயில்ல.
சரி.
என்னுடைய பையன் MBBS முடிச்சுட்டு இப்போ MD Tirunelveli medical காலேஜில் ஃபைனல் இயர் பண்ணுறாரு. டாக்டர் பொண்ணாக எதிர்பார்க்குறோம்.
சரி, சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
பையன் ரொம்ப நல்ல பையன்.
சரி.
ஹெல்பிங் மைண்டு அதிகம் இருக்கும்.
சரி.
பொறுமையாக இருப்பான்.
ஓகே.
ஆனால் பையனுக்கு ஏற்ற ஜோடியாக அமையணும்.
நிச்சயமாக நல்லது அமையுமா, நல்ல மருமகள் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் இளம்பரிதி, வயது 30, MBBS முடித்தவர், MD Tirunelveli medical கல்லூரியில் படித்துக் கொண்டிருப்பவர். இவர் டாக்டர் மணமகளை எதிர்பார்க்கிறார். இளம்பரிதி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamaalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1027232. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஹேமலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 33. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 837252. BE மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. ஒன்டாரியோ கனடாவில் சீனியர் மார்க்கெட்டிங் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ஹேமலக்ஷ்மி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1014985.
என் பேர் பாலாஜி. நான் பிகாம் MBA படிச்சிருக்கேன். சென்னையில் பிஸ்னஸ் அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். எங்கள் குடும்பத்தில் நான், எங்கள் அப்பா, அம்மா, தங்கச்சி. வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் வந்து டிகிரி முடித்து நல்லா வேலையில் இருக்கிறவங்களா எதிர்பார்க்குறேன். அவங்க குடும்பத்துக்கு நான் சப்போர்ட்டிவாக இருப்பேன். அதே மாதிரி அவங்களும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
பாலாஜி நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 30, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS முடித்து டாக்டராக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 31 வயது முதல் 34 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அல்லது மருத்துவம் படித்த வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9080250471.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி
மார்ச் 1, 2 கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். அனைவரும் வருக.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Srimurugan travel agency.
Tamil Nadu Foundation Houston சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா, Kalyanamalaiயின் 25வது ஆண்டு விழா. ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? சென்ற வார தொடர்ச்சி.
உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். குமரன் அண்ணா வந்து இத்தனை பொய் சொல்லிட்டு போனாரே, அதையெல்லாம் பொறுத்துட்டு அங்கே சிரிச்சுட்டே உட்காந்து அவர் பேசுகிறத ரசித்து ரசித்து கேட்டுட்டு இருந்தாங்களே நம்ம அனிதா குமரன் அவர்கள், அதுலேயே தெரியலையாங்க யாருக்கு பொறுமை அதிகம்னு.
எல்லாமே அனிதா சொல்லி கொடுத்தது தானே.
அப்புறம் ஆண்கள் எல்லாம் அற்ப பிராணியம்மா, அப்போ பொண்ணுங்கெல்லாம் யாருங்க? நாங்கெல்லாம் அப்ராணிங்க, அப்ராணிங்க.
என்னென்ன சொல்கிறாரு? ஃபோன் பேசினாலே நாங்கள் கூப்பிட்டுறோம், மீட்டிங்கில் இருக்கும்போது தான் தொந்தரவு பண்ணுறோம். நீங்கள் மீட்டிங் முடிஞ்சப்புறமும் எந்நேரமும் அந்த ஹெட்செட்டு காதுலயே வச்சுட்டு பாட்டு கேட்டிருந்தா நாங்கள் கூப்பிட தான் செய்வோம். அதில் என்ன தப்பு இருக்குது? அப்புறம் பொண்ணுங்க கொலு வைக்கிறாங்க, அதுக்கு ஷாப்பிங் போகிறாங்கன்னு எத்தனை குற்றச்சாட்டு. வெளிநாட்டிலேயே இருந்தாலும் நம்முடைய கலாச்சார பெருமைகளை விட்டு கொடுக்காம நாங்கள் பண்ணுற விஷயங்களை கூட உங்களால் பொறுத்துக்க முடியல. அதுக்குன்னு புடவை, அதுக்கு ஜுவல்லரிஸ்னு வாங்கினா அதை ஏற்றுக்க முடியல. இதில் பொறுமை எங்களுக்கு தான் வேற பேசுகிறீங்க. ஆண்கள் இந்தந்த வயசில் இந்தந்த கடமைகளெல்லாம் செய்வீங்கன்னு சொன்னீங்களே, எங்களுக்கெல்லாம் அந்த கடமை இல்லையாங்க? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து முடிக்க நாம் கடந்து வருகின்ற பாதை இருக்கிறதே, அதில் யார் பொறுமையாக நின்று நிதானமாக எல்லாத்தையும் சகிச்சுட்டு இருக்கிறாங்கிறது தானே கேள்வி. குழந்தையிலிருந்தே பெண்கள் வீடுகளில் சந்திக்கிற பிரச்சனை எவ்வளோங்க? சொல்லி சொல்லி வளர்த்துவாங்க. ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கும், அதை செய்யக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு. அப்புறம் பதின் பருவம், அதான் அடலசன்ஸ் வந்தோடனே ஆண் பிள்ளைகளுக்கு வலிமை கூடும். ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தவனால இன்னும் நல்லா விளையாட முடியுங்க. ஆனால் பெண் பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல மாற்றங்கள். அதனையெல்லாம் பொறுத்து கொண்டு இந்த சமூகம் அவள் மேல் திணிக்கின்ற எதிர்பார்ப்புகளையும் சகித்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறாங்களே பெண்கள், அவங்களுக்கு இருக்குங்க பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாமே.
சபாஷ்.
அப்புறம் திருமண வயசு வரும்போது ஒரு செடியை அப்படியே வேரோட பிடுங்கி வேற இடத்துல நடுற மாதிரி தான் உலகமே புதுசாக இருக்குங்க. அதுவும் கல்யாணமாகி போகிற புகுந்த வீடு இருக்கே, அங்கே அவள் தன்னை ஓர் அங்கமாக இணைத்து கொள்ள கையாளும் பொறுமை வேற யாருக்குங்க வரும்? அப்புறம் ஒரு பெண் தாயாகும் பொழுது அவள் அனுபவிக்கிற பிரசவ வலி, அதை விட சகிப்புத்தன்மைக்கு சான்றா நீங்கள் வேற என்ன சொல்ல முடியும்னு சொல்லுங்க. உங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்களேன், நீங்கள் கேட்குற என்னம்மா சாப்பாடு அப்படிங்கிற கேள்விக்கு பின்னாடி உங்கள் வீட்டு பெண்களுக்கு எவ்வளோ சகிப்புத்தன்மை இருக்குன்னு தெரியுங்களா? உடனே நீங்கள் கேட்கலாம், சமைக்கிறது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா, ஏன் ஆண்கள் எல்லாம் சமைக்கிறது இல்லையான்னு. ரைட்டு, நீங்கள் அப்பப்போ தாங்க சமைப்பீங்க, நாங்கள் தான் எப்போவுமே சமைக்கிறோம். நீங்கள்லாம் ஒன் பார்ட் ஒன் ஷாட்னு செய்வீங்க, நாங்கள் அப்படியா? தினமும் சமைக்கணும், தினத்துக்கு 3 வேளையும் சமைக்கணும், டேஸ்ட்டாக சமைக்கணும், இருக்கிறத வச்சு சமைக்கணும், வேஸ்ட் பண்ணாமல் சமைக்கணும். இதில் பண்டிகை, பிறந்த நாள், கல்யாண நாள்னா ஸ்பெஷலாக சமைக்கணும். சமைக்கும்போது நாங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக வேறு பண்ணோம்.
அது டேஸ்டா இல்லையான்னு முடிவு பண்ணுறது நீங்கள் இல்லைம்மா.
இந்தியாவில் இருக்கும்போதாவது பரவாயில்லைங்க, அதே சாம்பார், அதே புளிக்குழம்பு, அதே இட்லி தோசை தாங்க. இங்கே அப்படியா? அது கூட சேர்த்து இத்தாலியன் பாஸ்தா, அப்புறம் மெக்சிகன் பரீட்டோ, சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ்னு விதவிதமாக சமைக்கணும். சமைக்கணும், சாப்பிடணும், பாத்திரம் கழுவணும், ரிப்பீட்டு. சமைக்கணும், சாப்பிடணும், பாத்திரம் கழுவணும், ரிப்பீட்டு.
அம்மா, இந்த ரிப்பீட்டுன்றது உங்களுக்கா அவருக்கா?
அமெரிக்காவாக இருந்தாலும் அமைஞ்சிக்கரையாக இருந்தாலும் பொண்ணுங்க நாங்கள் பண்ணுறதை பண்ணிகிட்டே தாங்க இருப்போம். இல்லை இத்தனையெல்லாம் பண்ணுனா ஆண்கள் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம்
இதில் கொஞ்சம் உப்பு பத்தலை, இதில் ஏதோ காரம் இல்லையாட்டிருக்கு, இன்னைக்கு என்ன குழம்பு தண்ணியாட்டிருக்கேன்னு சொல்லுவீங்க. எத்தனை குறைகளை நீங்கள் சொன்னாலும் அவற்றையெல்லாம் சகித்து கொண்டு அதே அன்போடும் பாசத்தோடும் பொறுமையோடும் அடுத்த வேளையே உங்கள் தட்டிலும் சோற்றை பரிமாறுகிறார்களே தாய்மார்களும் மனைவிமார்களும். அவங்களுக்கு நிறைஞ்சிருக்குங்க பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாமே. என்னவோ ஒரே குழம்பு மாசத்துல 4 தடவை சாப்பிட்டா உலகத்திலேயே இவங்களுக்கு தான் சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்குன்னு நினைப்புங்க ஐயா, நீங்கள் நம்பிடாதீங்க.
ம்
இதில் வேற இவங்களுக்கு இந்த பிறந்த நாள், கல்யாண நாள் அந்த மாதிரி முக்கியமான தேதி எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. அதையும் நாங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கணும்.
அவன் பேரே ஞாபகம் இல்லைம்மா.
எங்களோட மூளை தான் இவங்களுக்கெல்லாம் க்ளவுட் ஸ்டோரேஜ். எப்போ எது தேவைன்னாலும் எங்கள்கிட்ட இருந்தே ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது பெண்களிடமே. கலகலப்போடும் கருத்துச் செறிவோடும் தொடர்கிறார் ஹியூஸ்டன் வாழ் ரம்யா. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் மைதிலி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அண்ணன் அக்கா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. மைதிலி பற்றி விவரங்கள் சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
சார், என்னோடய அப்பா பேர் மாரிமுத்து சார்.
சரி, ஓகே,
அவர் ரிட்டையர்டு ஆசிரியர் சார். எங்கள் குடும்பம் எல்லாமே ஆசிரியர் குடும்பம் தான்.
சரி
என்னோடய தங்கச்சியும் MA BEd DTEd ஆங்கிலத்துறையில் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி சரி
மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் என்ன வரன்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, மைதிலிக்கு நம்ம இதே ஃபீல்டில் இருக்கவங்க ஆசிரியர்கள் அல்லது வேறு ஏதாவது ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
சரி
எங்கள் குடும்பத்தை வந்து நல்லபடியாக அனுசரித்து கொண்டு போகிற மாதிரி ஒரு மருமகன் தேவை.
சரி, ஓகே, சொல்லுங்கம்மா.
சார், நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்லேருந்து எதிர்பார்க்குறோம் வரனை.
சரி
பாப்பா பார்த்தீங்கன்னா நல்ல பொறுப்பான பொண்ணு.
சரி,
நல்லா அப்பா அம்மாவை வந்து நல்லா பார்த்துக்கிறா.
ஓகே,
ஸோ வரப்போகிற மாமனாரும் மாமியாவையும் நல்லா பார்த்துப்பா பொண்ணு.
சரி, ரைட்டோம்மா. மைதிலிக்கு நீங்கள் கேட்குற மாதிரி சிறந்த கணவன் கிடைக்கணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
எஸ் சார்.
நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார்.
மைதிலி வயது 34, MA BEd முடித்தவர். ஆசிரியையாக நாமக்கல்லில் பணியிலுள்ளவர். இவர் படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். மைதிலி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1036611. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சத்தியமூர்த்தி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. kalyanamaalai.comல இவரது பதிவு எண் 1015220.
என் பேர் சத்தியமூர்த்தி பிரபாகரன்.
நான் பிஇ முடிச்சிருக்கேன், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங். நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து டீம் லீடாக இருக்கேன் இப்போ நான். ஸோ என்னோடய பேசிக் எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, any degree, working and not working, anything is fine. So என் ஃபேமிலியையும் பார்த்துக்கணும். ஸோ அவங்களுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்க மாதிரி நானும் இருப்பேன் நான்.
சத்தியமூர்த்தி எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் புவனேஸ்வரி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 945772. பிடெக் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சீனியர் லீடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. புவனேஸ்வரி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று செங்கல்பட்டு கம்யூனிட்டி ஹாலில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு ரோட்டரி கிளப் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா தொடர்கிறது.
ஐயா, இப்போ ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை வருதுன்னு வைங்க.
ம்
ஆண்கள் என்ன யோசிப்பாங்க? நம்ம போய் எப்படி முதல்ல பேசுறதுன்னு யோசிப்பாங்க. இந்த சொத்து தகராறு, வாய்க்கா தகராறுன்னு வந்தால் கோர்ட்டு வாசல் வரைக்கும் போவாங்க.
போக வைக்கிறதா இருப்பான்.
அதனால வருஷக்கணக்கில் உறவாடி கொள்ளாமலே போன குடும்பங்கள் எவ்வளவோ இருக்குங்க. ஆனால் பெண்களை எடுத்துக்கோங்க, மாமியார் மருமக பிரச்சனையாக இருந்தால் கூட அடுத்த வேளை சமைக்கிறதுக்குள்ளே சரி பண்ணிடுவாங்க. வீட்டில் நீங்கள் ஒரு பொருள் காணோன்னா பெண்கள் எல்லாம் எப்படிங்க தேடுவீங்க? கண்ணில் பார்த்தானே தேடுவீங்க. ஆனால் இந்த ஆண்கள் எப்படி தேடுவாங்க தெரியுமா? குரலில் தேடுவாங்க. எங்கே போச்சு காணோம், எங்கே போச்சு காணோம் அப்படின்னு இவங்க குரலை ஒசத்தி பேசினா அந்த காணாம போன பொருளே பயந்து போய், ஐயா நான் இங்கே தான் இருக்கேன் ஜாமீனு வந்துடும்னு நினைப்பேன்.
நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதுக்கு கூட பொறுமை இல்லாதவங்களுக்கு பொறுமை நிறைஞ்சிருக்குன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்கள் நாள் முழுக்க ஓடி ஓடி வேலை செஞ்சு ராத்திரி அசதியில் போய் படுக்கிறீங்க. படுத்த உடனே நல்லா தூங்கிடுறீங்க. உங்கள் குழந்தை ஒரு 4-5 தடவை முழிச்சா நீங்கள் கண் முழிப்பீங்களா? முதல் நாள் சரி குழந்தை அழுகுதே சப்போர்ட்டுக்கு முழிக்கலாமேன்னு எந்திரிப்பீங்க. போக போக அவன் அழுகுறான் என்னன்னு பாரும்பீங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா இவன் வேற சும்மா சும்மா அழுகுதுட்டுன்னு தூங்காமையே இருந்தாலும் தூங்க வர மாதிரி ஒரு ஆக்டை போட்டுருவீங்க பாருங்க.
ஆனால் இந்த பெண்கள், ஒரு தாய் குழந்தை அழுத உடனே டக்குன்னு முழிப்பாங்க. எங்கே அசதியில் தூங்கிட்டு இருக்கிற தன்னோட கணவனும் வீட்டில் இருக்கிறவங்களும் முழிச்சுக்குவாங்களோன்னு அவ டக்குன்னு எந்திரிச்சு குழந்தை பசிக்கு அழுகுதா இல்லை பாத்ரூம் போக அழுகுதான்னு பார்த்து பார்த்து செய்கிறாங்களே பெண்கள், அவங்களுக்கு நிறைஞ்சிருக்குங்க பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாமே.
பலே.
ஐயா, இங்கே இந்த ஊரில் ஒரு கடைக்கு போகணுன்னா கூட காரில் தாங்க போக முடியும்.
ம் ம்
நம்ம ஊர் மாதிரி ஈஸியெல்லாம் பஸ்ஸில் போயிட முடியாது. இங்கே முக்காவாசி பொண்ணுங்களுக்கு இந்த கணவர் தான் கார் ஓட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அப்போ என்ன பில்டப்புங்கிறீங்க?
இப்போ ஏதோ ஒரு முடிவில் தான் இருக்காங்க அந்த அம்மா.
ஸ்டேரிங்கை பார்த்து திருப்பு, பிரேக் ரொம்ப அழுத்தாத, வண்டி லெஃப்ட்ல போகுது லெஃப்ட்ல போகுது, இங்கே மெதுவா போ, அங்கே வேகமா போ. என்னவோ இந்த தப்பெல்லாம் இவங்க பண்ணாத மாதிரியும் நாங்கள் மட்டும்தான் அதெல்லாம் பண்ற மாதிரியும் சொல்லுவாங்க பாருங்க.
ஏம்மா நீங்கள் என்னென்னலாம் சொல்லி வீட்டில் வேலை வாங்குறீங்க, அது ஒரு வாய்ப்பு கிடைக்குது அவர் சொல்கிறாரு.
அதாவது இவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு சொல்லித் தரும்போது தான் இந்த ஃபார்முலா 1 டிரைவர் மேக்ஸ் வெர்ஸ்டப்பன் நினைப்பு. இவங்கெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லோ லைட்டில் வண்டி நின்று பொறுமையாக போகணுன்னா அப்போ தான் அழுத்திட்டு வேகமாக போவாங்க. டிராஃபிக் வயலேஷன்ஸில் டிக்கெட் வாங்கியிருப்பாங்க. வந்த புதுசில் கண்டிப்பாக ராங் வேலை வண்டி திருப்பியிருப்பாங்க. இதையெல்லாம் பொறுத்துட்டு நாங்கள் வண்டி ஓட்டி பழகுனா இந்த கிராசரி ஷாப்பிங், அப்புறம் குழந்தைங்கள பார்க்கு, பாட்டு கிளாஸு, டான்ஸ் கிளாஸுன்னு எல்லா பொறுப்பையும், அதாவது இவங்க செய்கிற அந்த 1-2 வேலையும் எங்கள் தலையில் கட்டிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? Delhi Tigers, KT Ravens, Sugarland Singams, Cyprus Super Kings, இப்படி ஏரியாவுக்கு 4 கிரிக்கெட் டீம் வச்சு கிரிக்கெட் விளையாட போயிடுவாங்க. இப்போ சொல்லுங்க பொறுமை யாருக்கு இருக்குன்னு?
ஏம்மா வீட்டில் விளையாட்டில் தான் தோற்று போகிறோம் அந்த ஆள். கிரிக்கெட் மைதானத்தில் ஜெயிக்கலான்னு தாம்மா போகிறார், வேற ஒன்றும் இல்லை.
நெட்ஃப்ளிக்ஸில் சீரீஸ் பார்க்குறத எடுத்துக்கோங்க. பொண்ணுங்க நேரம் கிடைக்கும்போது பொறுமையாக உட்காந்து ஒரு ஒரு எபிசோடாக பார்ப்பாங்க. ஆனால் இந்த ஆண்கள் இருக்கிறாங்க பாருங்க, 2 நாள் ராப்பகலாக அவசர அவசரமாக உட்காந்து எல்லா எபிசோடையும் பார்த்துட்டு 3வது நாள் முக்காடு ஓட்டு தூங்கிடுவாங்கய்யா. ஆகவே நடுவரையா அவர்களே, பெண்களுக்குத்தான் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருக்கிறது என்று கூறி சான்றோர் பெருமக்கள் வீற்றிருக்கும் மேடையில் எனக்கும் பேச வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போல்லாம் இந்த பிள்ளைகள் என்ன அழகாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா? பேச்சு என்பது ஒரு மிகப்பெரிய கலை, கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கொடை. ரொம்ப அழகாக லாவகமாக அருமையாக பேசி முடிச்சிருக்கு. உண்மையிலே என் பாட்டன் பாரதி இருந்தால் அவன் அழைக்கிற மகிழ்ச்சிக்கு அளவே இருந்திருக்காது.
எப்பயுமே பையனுக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் பல மேடைகளில் சொல்கிறது தான், எங்கள் ஊரில் ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சாதான் ஒரு பெண்ணு எழுதும். தெரியலனாலும் பக்கம் பக்கமாக எழுதுகிறோம் நம்ம ஆள் தான். பூகம்பம் எப்படி வரும்னு கேட்டிருந்தேன், எந்த பெண் பிள்ளையும் எழுதலை, நம்மால் எழுதிட்டான். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவார். அவரை தொடர்ந்து ஆடு மாடுகளெல்லாம் போகும். என் கூட ஏதா அனுப்புகிறான் பாருங்க. படிச்சுட்டு மனசு கேட்காம கிட்ட கூப்பிட்டு, இப்படி அதர்மமாக எழுதிக்கிறேடா, அது நியாயமாடான்னு கண்ணீர் விட்டு அழுதான். அழுத பிள்ளைய தண்டிக்கக்கூடாது. அதை விட ஒரு மன்னிப்பு உலகத்திலே இல்லை. செஞ்ச தவற வருந்துறான்ல, அழாத போ. நான் அதுக்கு அழுவலை, நீங்கள் படித்து பார்த்து திருத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த அதர்ம வார்த்தை ஒருபோதும் பெண் வாயிலிருந்து வரவே வராது. ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. இந்த அம்மா பேசுவாங்களான்னு நான் நினச்சேன். பேசவும் செஞ்சுக்கிறாங்க, ஏசவும் செஞ்சுருக்காங்க. இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வாங்க விஷயராமன், கொஞ்சம் நம்மளை காப்பாத்துங்கய்யா கொஞ்சம்.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமே. அதிரடியாய் பேச வருகிறார் ஹியூஸ்டன் வாழ் திரு விஷிராமன் அடுத்த வாரம்.
கொலம்பஸ் மட்டும் நம்ம ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தான்னா அமெரிக்காவை கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? அவன் கிளம்பும் போதே, ஏங்க எங்கே போறீங்க, எப்போ வருவீங்க, நைட்டு சாப்பாட்டுக்கு வந்துடுவீங்களா, எங்க யாருங்க உங்களோட வராங்க, ஏங்க என்னை மறந்துட மாட்டீங்களே அப்படின்னு ஒரு 100 கேள்வியை 1000 எமோஷனில் கேட்டால் ஆணியே புடுங்க வேண்டான்னு.
நல்ல வேளை கொலம்பஸ் காலத்தில் இவர் பிறக்கலை.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
மார்ச் 1, 2 கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். அனைவரும் வருக.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamaalai.com.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.